வணக்கம் geeks and welcome to Tech Voice Tamil by FoneArena. இன்னைக்கு எபிசோட் எழுபத்தி ஒம்பது அண்ட் இன்னைக்கு தேதி மார்ச் இருபது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ஒம்பது ஒம்போதுலேயே முடியுது. அண்டு நம்ம ஃபர்ஸ்ட் நியூஸ் ஆரம்பிச்சிருவோம். வழக்கம் போல் இன்னி நியூஸ்லேயும் இந்த கம்பெனி இடம் பிடிச்சிருக்கு. சொல்லுங்கள் ஸ்டீவர்ட்ஸ், அது என்னதுன்னு?
Xiaomi Redmi Go announce பண்ணிட்டாங்க.
ம் Redmi Go
India launch பண்ணியிருக்காங்க.
ரைட்டு.
இது ஆக்சுவலாக நேற்றே லான்ச் பண்ணிட்டாங்க. நம்ம நேற்று பேச முடியாததுனால இன்றைக்கி பேசுகிறோம்.
ஆ ஆமாம்.
நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஆண்ட்ராய்டு கோ எடிஷன்.
ம்
ஆனால் ஆண்ட்ராய்டு பை இல்லை, ஆண்ட்ராய்டு ஓரியோ தான்.
Okay okay, Android Oreo தான்.
okay. So Android Pie வந்து இதுக்கு வருமா?
Android Oreo Go edition. Android Pie Go வரும், ஆனால் எப்போ வரும்னு இவங்க சொல்லலை.
ஓகே. ம்
ஃபைவ் இன்ச் ஹெச்டி டிஸ்பிளேக்கு இந்த ப்ரைஸ் ஓகே தான். ஆனால் என்ன, one G B RAM, eight G B internal storage தான்.
ரைட்டு.
ஆமாம்.
நீங்கள் ஸ்பெசிஃபிகேஷன் போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரே ஒரு கொஷின் மட்டும் கேட்டுக்கிறேன் சிவா.
இதோட
இப்போ நிறைய பேர் வந்து Xiaomi Redmi Go நாலாயிரத்தி ஐநூறுரூபா வந்து ரொம்ப காஸ்ட்லி, இதை வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருந்தா செம ஒர்த்து அப்படின்றாங்க.
ம்.
இதே மொபைலில் மூவாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருந்தானா என்ன சொல்லியிருப்பாங்க?
இதே மொபைலை மூவாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருந்தா இன்னும் கம்மி பண்ணுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு கேட்பாங்க.
ம்
நம்ம ஆளுங்களுக்கு எதை கொடுத்தாலும் பத்தாது ஃபர்ஸ்ட்டு. ரெண்டாவது என்னன்னா, இந்த ப்ரைஸ்க்கு இது ஒரு நல்ல ஃபோன் தான். ஃபோர் தௌசண்ட் ஃபோர் நைன்டி நைனுக்கு வந்து ஒரு ஆண்ட்ராய்டு டிவைஸ்
ஆமாம்.
இல்லை, இப்போ எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜென்ஃபோன் லைட் எல் ஒன் இருக்குல்ல, அது ஆஃபர் டைமில் வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு வருது.
அப்படின்னு எடுக்கும்போது. ஆமாம்.
இப்போதைக்கு ஆறாயிரம் ரூபா.
ம்
கூட ஐநூறுரூவா போட்டு அது வாங்கினா அது two G B RAM, Snapdragon four fifty four thirty four twenty five தான் இது.
ம்
Two G B RAM, sixteen G B storage, stock Android வேறு, ஆண்ட்ராய்டு கோ கிடையாது.
ஓகே.
அதனால் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லாமல் நல்லாயிருக்கும் அப்படின்றாங்க.
இல்லை, இது கரெக்ட் தான். எதிர்பார்ப்புகள்லாம் எல்லாருக்கிட்டையும் இருக்க தான் செய்யுது.
ம்
ஆனால் இப்போ எப்படின்னா, இல்லை நோக்கியாவில் கூட தான்.
தாக்கு பிடிக்குமா? இது அவங்க என்ன மார்க்கெட் பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட் டைமாக ஸ்மார்ட் ஃபோனுக்கு வரவங்களுக்கு இந்த ஃபோனு, ஏன்னா இந்த ப்ரைஸ் ஐயாயிரரூவா கூட எங்களால் ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஃபோனு அப்படின்றாங்க.
Okay okay okay
ஸோ இப்போ தான் ஃபீச்சர் ஃபோன்லேருந்து ஸ்மார்ட் ஃபோன் போகிறவங்களுக்காக இந்த ஃபோனு.
okay okay.
நிறைய பேர் ஜியோ ஃபோன் அந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, ஃபீச்சர்
ம்
இல்லை, எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ நோக்கியா டூ பாயிண்ட் ஒன் இருந்தது இல்லை, அதுவும் பெட்டர் ஆப்ஷன் தானே.
ஃபோன்ஸு. ஆ இப்போ டூ பாயிண்ட் ஒன் ப்ளஸ் வருது.
இல்லை, ஒன் ப்ளஸ் வருது. டூ பாயிண்ட் ஒன்னே உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ் வரும்னா ஃபோர் தௌசண்ட் மில்லியம் வரும்.
அது வந்து ஆனால் டூ பாயிண்ட் ஒன் ப்ளஸ் விலை அதிகமாக தான் இருக்கும் கண்டிப்பாக நோக்கியாவோட இதுக்கு.
இல்லை, அது அதிகமாக இருக்கும். இப்போ நான் எக்ஸிஸ்டிங் ஃபோனே சொல்கிறேன். ஏன்னா இவங்க வந்து நோக்கியா ஒன் கூட கம்பேர் பண்ணாங்க இல்லையா லான்ச் ஈவெண்ட்டில்.
ஆமாம்,
எது வந்து நமக்கு, ஆனால் இருக்கட்டும், எது பார்க்கறதுக்கு கொஞ்சம் டம்மியாக இருக்கோ அதை கூப்பிட்டு வச்சு அடிக்கிறது.
கண்டிப்பாக அப்படி தான்.
ம்
டூ பாயிண்ட் ஒன் கூட கம்பேர் பண்ணியிருந்தா இவங்களுக்கு தான் அடி அதிகமாக விழுந்திருக்கும். ஃபர்ஸ்ட் ரீசன் என்னென்னா, five point five inch with stereo speakers, four thousand milliamp battery, எல்லா ஆங்கிள்லேயும் அது அதிகம். ப்ளஸ் இப்போ Android nine already running.
ah Android Go edition வேறு.
உஷாராக இருக்கானுங்க.
ஸோ அது கூட கம்பேர் பண்ணல. டிவைஸும் அது நல்லா செமையாக இருக்கும். ஏன்னா நம்மகிட்ட இருக்கே, நம்ம ஆஃபீஸில் தான் கிடக்குது.
ம்
டிவைஸும் சூப்பர் டிவைஸ் தான். என்ன ஒரே ஒரு வித்தியாசம்னா, ஸ்டீவர்ட் சொன்ன மாதிரி இன்கேஸ் ஏதாவது ஆஃபர் வந்ததுன்னா டூ பாயிண்ட் ஒன் நல்லாயிருக்கும். ஆஃபர் வராத டைமில் அது ஃபைவ் எயிட் அந்த மாதிரி விற்கிறாங்க. ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா அதிகமாக இருக்குது.
ம்
அதனால் ஷாமி பொழைச்சிக்கிட்டாங்க. ஆனால் குறிப்பாக சொல்லணும்னா இந்த இடத்துல ஷாமியை பாராட்ட வேண்டிய விஷயம் என்னன்னா, அவங்களால எப்படி ஷயோமி அவங்களோட ஃபோன் சீப்பாக இருந்ததுன்னா அதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம்.
ம்
இவ்வளோ சீப்பான ஃபோனில் அதை பண்ணவும் முடியாது இந்த தடவை.
முடியாது.
எப்படி?
கூகுள் கூகுள் தான் இவங்க வந்து மூணு மூணு ஆப் நாலு ஆப் தான் வச்சுருப்பாங்க. இவங்களோட ஆப்பு என்ன இருக்கும், இந்த
ம்
ம்
கிளீனர் ஆப் இருக்கும், கேமரா ஆப்பு, அப்புறமா இவங்களோட ஸ்டோர் ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்புறம் கேமரா ஆப் இருக்கும். ஆ இல்லை, ஆனால் எப்படி சமாளிச்சாங்க அப்படின்றது தான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது.
எக்ஸ்ட்ரா ஒரு ஆப் இருக்கும், மூணு ஆப் இருக்கும்.
அதான் இந்த ரேட்டுக்கு.
இந்த பிக்சர்ல
இவங்க வேறு தனியாக ஒரு இது யூஸ் பண்ணியிருக்காங்க தெரியுமா? தனியாக ஒரு லான்ச்சர் வேறு ஏதோ ஒன்று ஸ்பெஷலாக யூஸ் பண்ணியிருக்காங்களாம்.
ஓ, அதாவது இன்னும் லைட்டாக இருக்கிறதுக்கு ஏதாவது.
இந்த இது மாதிரியே இருக்குமா, இந்த போக்கோவில் இருக்குல்ல அதோட டோன் டவுன் வெர்ஷனா போக்கோ
ஓ
ஓகே,
லான்ச்சரோட.
சரி, இப்போ இந்த மின்ட் ப்ரௌசர்னு இருக்கே பிக்சர்ல, அது என்னது அது?
அதுவும் அதான் அந்த மாதிரி இந்த மூணு ஆப்பும் நாலு ஆப்பும் அலோவ் பண்ணுவாங்க.
பிளா இதான் பிளாட் வாஷ் சொல்லுவோம் தெரியுமா நம்ம.
ஓகேயா?
ஷாமி எது? ஷாமி தேவா அது?
ஆஹா, அவங்களுதுன்னு கிடையாது.
ம்
இப்போ மின்ட் ப்ரௌசரோட இவங்க ஒரு டைப் வச்சிருந்தாங்கன்னா கொஞ்சம்
மின்ட் லான்ச்சரா, மின்ட் லான்ச்சர் தான் இதோட லான்ச்சரா.
மின்ட் லான்ச்சர்.
மின்ட் ப்ரௌசர் வந்து இதோட இவனோட ப்ரௌசரு.
ம்
கூகுள் குரோம் இல்லாமல் தனியாக ஒரு ப்ரௌசர் ஒன்று கொடுத்துருப்பான்.
இதில் தான் ஏதோ இருக்கு. ஆ மொத்தம் இதுக்குள்ளே தான் ஏதோ ஒரு விஷயம்
ம்
காசு சம்பாதிக்கிற விஷயந்தான்.
இருக்கு. ம் கண்டிப்பா. ஸோ நல்ல ஃபோன் தான், நல்ல ஃபோன் தான்.
சீப்பாக கொடுக்குறான்ல.
நம்ம ஊருக்குள்ளே யார் சும்மா ஏதாவது செய்கிறாங்க? எல்லாருமே ஏதாவது பின்னாடி ஒரு விஷயம் வச்சு தான் செஞ்சிட்டு இருக்காங்க. ஓகே, அதனால சொல்றதுக்கு
ம் ஸோ எங்கெங்கே கிடைக்கும் ஸ்டீவர்ட்ஸ் இது?
இது வந்து ஃப்ரைடே நாளைக்கு நாளான்னிலேருந்து கிடைக்கும்.
ஃப்ளாஷ் சேலா இல்லை?
என்ன வழக்கம் போல் சேல்னு ஒன்று போடுவாங்க, அது டக்குன்னு காலி ஆகிடும்.
இதுவும் இந்த மொபைலுக்கும் மூணு லட்சம் மொபைல் விற்றோம், நாலு லட்சம் மொபைல் விற்றோன்னு வந்தது வைங்களேன், அவ்வளோதான்.
தெரில, அதான் சொல்லவே மாட்டாங்க, இதெல்லாம் சொல்லவே மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஈஸியாக கிடைக்கும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ பேர் எதுவும் வாங்குற மாதிரி தெரில இந்த ப்ரைஸ் ரேஞ்சில்.
ம்
உண்மைதான். இதெல்லாம் வந்து இந்த ப்ரொமோஷனல் ஏரியாஸ்ல கிடக்கும் ஸ்ரீ.
இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில், Mi dot com, Mi home stores எல்லாத்துலேருந்தும் கிடைக்கும்.
இந்த ஜியோக்கு.
ஓகே.
இது யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்க, ஜியோவோட டையை போட்டு இவ்வளோ ஹண்ட்ரட் ஜிபி டேட்டா அதுதான் கொடுக்குறாங்க.
ம் ரைட்டு.
அதான் கேஷ், இன்ஸ்டன்ட் கேஷ்பேக் அப்படின்னு ஒன்று கொடுத்து வவுச்சரை கொடுத்து விட்ருவாங்க.
அண்ட் ஷாமி வந்து சென்னை ஸ்ரீபெரும்புதூரில் ஏதோ மேனுஃபேக்சரிங் பிளான்ட் வேறு ஓப்பன் பண்ணுறாங்கல்ல
ஆ ஏழாவது, ஆமாம், ஏழாவது smart phone manufacturing plant launch பண்ணியிருக்காங்களாம்.
இந்தியாவில்.
ஆமாம், எல்லோரும் make in India make in இந்தியான்னு சொல்லிட்டு இருக்காங்களே.
ம்
இங்கே இது வரைக்கும் ஏழு பிளான்ட் ஓப்பன் பண்ணிட்டாங்க.
ம்
எல்லோரும் சொல்லிட்டு இருக்காங்களா, நாங்கள் அசம்பிள் தான் பண்ணுறாங்க, யாருமே பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணல அப்படின்னு.
ஓகே. ம் ம்
ஆமாம்,
இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க அந்த அறுபது அறுபத்தஞ்சி பர்சன்ட் ஒரு ஃபோனோட வேல்யூவில் அறுபத்தஞ்சி பர்சன்ட் இந்தியாவில் தான் மேனுஃபேக்சர் ஆகுது.
ம்
பிசிபி மோஸ்ட்லி பிசிபி இப்போல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எல்லா இடத்துலையும். என்ன கேமரா அந்த மாதிரி கேமரா மாடியூல்ஸு, இந்த சின்ன சின்ன மாடியூல்ஸ்லாம், ப்ராசஸரு அதெல்லாம் தான் வேறு கண்ட்ரீஸ்லேருந்து இம்போர்ட் பண்ணுவாங்க. மற்றதெல்லாம் இவங்க sixty five percent of the phone value இந்தியாவில் தான் பண்ணுறாங்களாம்.
okay.
பரவாயில்ல. இது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம்.
ம்
கண்டிப்பா.
ஃபியூச்சரில் வந்து இது sixty five, seventy five, eighty five, ninety five ஆச்சுன்னா சந்தோஷம் தான்.
ஆ அப்படியே ஆச்சுன்னா சந்தோஷம்தான்.
நல்லா தான் இருக்கும்.
ஆமாம், நம்ம ஆளுங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாயிட்டே போகும். ஏன்னா ஆல்ரெடி இந்த டிவிக்கு அசம்பிளி யூனிட் வந்ததுக்கே நிறைய பேருக்கு வேலை கிடைச்சது.
ஆ டிக்சனோட பார்ட்னர்ஷிப் பண்ணி நான் போயிருந்தேன் அந்த ஈவெண்ட்டுக்கு.
ம்.
அந்த இதில் ஆந்திர பிரதேஷில் பண்ணியிருந்தாங்க.
ம்
அப்புறமா நொய்டாவில் வேறு பவர் பேங்க் யூனிட் வேறு வச்சுருக்காங்க.
ஓஹோ, ஓ ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு யூனிட் வைக்கிறாங்களா அவங்க?
ஆ
ரைட்டு. அடுத்து கொடைக்கு அதுக்கெல்லாம் எங்கே வைக்க போகிறாங்கன்னு தெரில யூனிட்டை.
இல்லை இல்லை அதெல்லாம்
அப்புறம் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு செகண்டுக்கு மூணு ஃபோன் நாங்கள் இப்போ தயாரிக்கிறோம்.
ஒரு செகண்டுக்கு மூணு ஃபோன்.
ஆ
அப்படி இருந்தால் அவுட் ஆஃப் ஸ்டாக்
ம்.
ஆ முன்னாடிலாம் ரெண்டு ஃபோனு சொல்லியிருந்தாங்க, இப்போ நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணிட்டோம் மூணு ஃபோன்.
போகுது அப்படின்னு சொல்ல வராங்க மறைமுகமா
அவுட் ஆஃப் ஸ்டாக் போகுதுன்னு தான் சொல்கிறாங்க. அவுட் ஆஃப் ஸ்டாக் போகுதா ஒரு கேள்வி.
அப்படின்னு நமக்கு நியாயமான கேள்விதான்.
அதுவும் என்னென்னா நைன்டி நைன் பர்சன்ட் வந்து நாங்கள் இந்தியாவில் இது பண்ணுற அசம்பிள் பண்ணுற டிவைஸ் தான் நாங்கள் விற்கிறோம்.
ம்
எப்பயாவது பெரிய சேல் வரும்போது நாங்கள் இம்போர்ட் பண்ணுறோம் சைனாலேருந்து அப்படின்றாங்க.
ஓகே ஓகே.
ம் ரைட்டு. நம்ம இதோட இதே கம்பெனி இன்னொரு ஒரு மொபைல் அடுத்த நியூஸ்க்கு போகலாம். அதை பற்றி சொல்லுங்கள் Steven.
Black Shark two gaming phone
கருப்பு சுறா டூ.
கருப்பு சூறாட்டு தமிழ் டப்பிங் மூவி
சைனாவில் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நேற்று என்னென்னா இந்தியாவுக்கு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ரைட்டு.
சிவா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி?
வந்ததுன்னா நல்லா தான் இருக்கும்.
ம்
பயங்கரமான ஸ்பெசிஃபிகேஷன்ஸு. ஆர்ஓஜி ஃபோனை அங்கே தூக்கி சாப்பிட்ருமா
ஆர்ஓஜி ஃபோனை தூக்கி சாப்பிடுமானா ப்ரைஸ் பாயிண்ட்ல மட்டும் தான் தூக்கி சாப்பிடுவோம்.
மற்ற எல்லாத்துலேயும்?
மற்ற எல்லாத்துலேயும் மொரர்லெஸ் எல்லாம் சேமாக தான் இருக்கும். இப்போ எயிட் ஃபிஃப்டி ஃபைவ்னால ஒரு லீப் சொல்லலாம். இது எயிட் ஃபிஃப்டி ஃபைவ் இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் ஃபார்வர்டில் போயிட்டுருக்கு.
இது வந்து
ம்
மற்றபடி
இவங்க வந்து புதுசாக ஏதோ யூனிக்காக நிறைய போட்டிருக்காங்கல்ல, ப்ரெஷர் சென்சிட்டிவ் டிஸ்பிளே, என்ன ஏதோ லுடிக்ரஸ் மோட் அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம் பார்த்தேன் பார்த்தேன் அன் இம்ப்ரூவ் பண்ணோம் அப்படி.
கேமிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து பயங்கரமாக இருக்கும். இல்லை எல்லாத்துலேயுமே வேர்ல்ட்லேயே நாங்கள் தான் பெஸ்ட்டு, வேர்ல்ட்லேயே நாங்கள் தான் பெஸ்ட்டுன்னு ஒரு ஒரு ஃபீச்சர்லேயும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இதுதான் இதில் என்ன ஹைலைட்னா, இந்த மோடு இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா ஷார்க் மோடுன்னு இருந்தது.
ஆ இல்லை இல்லை சைனாவில் ஷார்க் மோடாக இருக்கும், குளோபலுக்கு இப்படி மாற்றி விட்ருக்காங்க.
அந்த ஷார்க் ரைட்டு.
குளோபல் பிஆர் தானே இது, அதுதான் மாற்றி விட்ருக்காங்க.
ம் அதான் இப்போ எனக்கு எப்படி தெரியுமா ஸ்ரீ தோணுது, இப்போ வந்து இந்த ஃபோனை நான் கையில் இது வரைக்கும் நம்ம பிளாக் ஷார்க் யூஸ் பண்ணி பார்த்ததில்ல. பட் நம்ம ஆர்ஓஜி யூஸ் பண்ணியிருக்கோம். ஆர்ஓஜி வந்து பில்டு குவாலிட்டி எடுத்துக்கிட்டாலும் சரி, கையில் வச்சிருக்கும் போது அதோட யுனிக் லுக்கு எல்லாமே வேறு லெவல் தான்.
ம் ம்
ஸோ இந்த ஃபோன் வந்து ஓகே, ஆனால் இதோட ப்ரைஸுக்கும் இதோட ப்ரைஸுக்கும் கம்பேர் பண்ணும்போது தான் ஆர்ஓஜி அடி வாங்கும், செம்ம அடி.
ஆமாம்.
மற்றபடி தெரில ஆர்ஓஜி மேபி அடுத்த ஃபோன் எப்படி இருக்கும்.
சில பேர் வேறு கேட்டாங்க இதில் ஆட்ஸ் போடுவாங்களான்னு. இதில் வேறு ஏதோ புது யூஐ யூஸ் பண்ணுறாங்க, அதனால் அந்த யூஐனால ஆட்ஸ் எல்லாம் அவ்வளோ வராது அப்படின்னா இந்தியாவுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு தெரில.
இல்லை இல்லை ஸ்டாக் ஆண்ட்ராய்டு மாதிரி தான் இருக்கும் அந்த யூஐ.
அதான் கேள்வியாக இருக்குது.
மேக்ஸிமம் அந்த யூஐ அந்த யூஐ தான் கொடுப்பாங்க.
அதே யூஐ தான் கொண்டு வருவாங்கல்ல.
அதோட தீமிங் அந்த பிளாக் ஷார்க்கோட தீமிங்கோட வரும் ஃபுல்லாக.
அப்புறம் நிறைய கஸ்டமைசேஷன் ஆப்ஷன்ஸ்லாம் நிறையா இருக்காமே.
ஆமாம்,
ஏதோ கேம் டாக் இருக்கான். அப்புறம் ஃபாஸ்ட் சார்ஜிங் வந்து ஃபைவ் மினிட்ஸ் சார்ஜிங் பண்ணால் தேர்ட்டி மினிட்ஸ் கேம் கேம் ஆடலாமா. அப்புறம் டென் மினிட்ஸ் பண்ணால் ஒன் ஹவர் ஆடலாமா.
டுவெண்ட்டி செவன் வாட் சார்ஜர் தானே?
ஆ டுவெண்ட்டி செவன் வாட்ஸ் சார்ஜர் தான். அப்புறமா ஏதோ game and play for same time அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Fifteen minutes fifteen percent charge இருக்கும்போது ஏதோ முப்பது நிமிஷம் பப்ஜி ஆடலாம் அப்படின்னு ஏதோ சொல்லியிருக்காங்க.
ம்
ஃபிஃப்டீன் பர்சன்ட் சார்ஜ் இருக்கும்போது முப்பது நிமிஷமா?
ஆ சார்ஜ்
சிவா
ம் ம்
பண்ணிக்கிட்டே கேம் ஆடுற மாதிரி அப்படியும் ஹீட் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பரவாயில்ல, அவங்க கிளைம் பண்ணுறாங்க.
சிவா இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி.
ம்
சிக்ஸ்டி இருக்குது, இதில் நான் பப்ஜி ஆடுறேன்.
ம் ம்
ஏசுஸ் ஆர்ஓஜிலையும் நான் பப்ஜி ஆடுறேன்.
ஓகே.
எனக்கு பெருசாக ஃபீலிங் தெரில, ரொம்ப மைன்யூட்டாக தெரியுது வச்சுக்கோங்களேன்.
ம்
கேமிங் ஃபோன் எதுக்கு, இந்த ஃப்ளாக்ஷிப் எதுக்கு?
இல்லை, இதை தான் நம்ம உள்ளே வரும்போதே பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா?
ம் ஆமாம்.
வட்சன் சொன்னார் தெரியுமா, அந்த ஃபோர்ஸ் கீஸ் இருக்கு இல்லையா, ஏர் ட்ரிகர்ஸ்லாம், அதெல்லாம் வந்து கேமிங் ஃபோன்ஸில் வந்து அஃபிஷியலாகவே இருந்துடும்.
ம் ஏர் ட்ரிகர்ஸ் அதெல்லாம்.
ஸோ பிரச்சனை இல்லை. But நம்ம வந்து இப்போ அந்த அமேசான்லலாம் கிடைக்கிது இல்லை, நார்மல் ஏர் ட்ரிகர்ஸ் மாதிரி மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம்.
okay. ம்
அதை கூட அதை வச்சு கூட பிரச்சனை வராது. பட் வேறு ஏதாவது கேமிங் கண்ட்ரோலர் யூஸ் பண்ண ட்ரை பண்ணால் அந்த ஃபோன் வந்து அஃபிஷியலி அதுக்கு சர்டிஃபைடாக இருந்ததுன்னா மட்டும்தான் ஓகே. அப்படி இல்லைன்னா மேக்ஸிமம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பப்ஜியில் வேறு பேன் பண்ணி விட்டுருவாங்க.
ஓகே.
இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது. அதுன்னு பார்க்கும்போது இந்த அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி, இவ்வளோ ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் இதுலன்னா கேமிங்
ம்
இவங்க வேறு லோ லேட்டன்சின்னு வேறு சொல்லியிருக்காங்க.
ஃபோன்ஸில்.
Forty three point five milli செகண்ட்ஸில் லோ லேட்டன்சியாக.
ம் இது வேற இல்லை. ஆனால் எனக்கு என்ன தெரியுமா இப்போ, இல்லை இல்லை எனக்கு புரியுது.
இல்லை இப்போது
இப்போ சிக்ஸ்டியில் விளாண்டாலும் சரி, இதில் விளையாடுற யூஸருக்கும் வெறும் நான் அந்த எக்ஸ்ட்ராவாக நீங்கள் கொடுக்குற ஃபீச்சர்லாம் நான் யூஸ் பண்ண போகிறது இல்லை.
ம் ம்
நான் எப்பயும் மாதிரி லேண்ட்ஸ்கேப்பில் பிடிச்சி சும்மா இன்ஸ்கிரீன் கண்ட்ரோலர் வச்சு தான் விளையாட போகிறேன் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒன்றும் பெரிய வித்தியாசம் இருக்காது.
ம்
பட் இந்த கேமிங் மோ கேமிங்க்குன்னு வர டிவைஸில் வந்து இந்த ஹாப்டிக் ஃபீட்பேக் வந்து வேற லெவலில் இருக்கணும்.
ம்
அது ஒன்று இருக்குது.
ரைட்டு. ம்
ஏன்னா நம்ம ஆர்ஓஜியில் நம்ம அதை பார்த்துருப்போம்.
ஆமாம், நல்லா இருந்தது அது.
இதில் வேறு ஹெச்டிஎம்ஐ அவுட் வேறு கொடுத்துருக்காங்க ஃபுல்லாக.
ஆர்ஓஜியில் செம்ம ஃபீலு. இது வேறையா?
ஆ ஹெச்டிஎம்ஐயில் அப்படியே கனெக்ட் பண்ணால் ஃபுல்லாக ஃபுல் ஸ்க்ரீனில் ஹெச்டிஎம்ஐ அப்படியே லைவாக கேம் ஆடலாம் பெரிய ஸ்க்ரீனில்.
அது அது ஒன்றா? அப்போ அது ஒன்றா.
ம்
அடுத்து என்னென்னா ஸ்பீக்கர்ஸ் வந்து எப்பயுமே நம்ம நார்மல் ஃபோன்ஸோட இதில் பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்கும் கேமிங் ஃபோன்ஸில்.
ஆமாம், கரெக்டு. ம்
வேற என்னன்னா ஆர்ஓஜியில் ஸ்பெசிஃபிக்காக நான் என்ன ரொம்ப ஃபீல் பண்ணேன்னா, நம்ம ரேசர் ஃபோன்ஸ் யூஸ் பண்ணதில்லை. ரேசர் ஃபோன் வந்து ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் செம்மையாக இருக்கும்னாங்க.
ம்
பட் இது நைன்ட்டி ஹெர்ட்ஸ்லேயே அந்த வித்தியாசம் தெரியும்.
ஆமாம். ம் ஆமாம் ஆமாம், அது தெரிஞ்சது.
நார்மலாக சிக்ஸ்டியில் யூஸ் பண்ணுற டிவைஸ் செம்ம ஸ்மூத்தாக இருக்கும்.
ஆ
ஸோ அந்த ஃபீல் எல்லாம் ஒரு தரமான எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும்.
ஓகே.
அதுதான் ஒரு நார்மல் ஃபோனுக்கும் கேமிங் ஃபோனுக்கும் உள்ள வித்தியாசம்.
ம்
பட் நம்ம ஜென்ரலாக கேட்டால் இதெல்லாம், அதாவது இந்த டிஃப்ரென்ஸ்க்காக நான் எக்ஸ்ட்ரா தேர்ட்டி தௌசண்ட் பே பண்ணணுமா அந்த மாதிரி கேட்கும்போது தான் இந்த மாதிரி.
அதுதான். ஆ
இப்போ பிளாக் ஷார்க் எடுத்துக்கிட்டா எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் ஃபார்ட்டிங்கிறாரு.
ம்
வாட்சன் சொல்கிற ப்ரைஸ் பார்த்தா ஃபார்ட்டி வரும் அப்படிங்கிறாரு. டுவெல் ஜிபியே ஃபார்ட்டி த்ரீ வரும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாரு.
ம்
டுவெல் ஜிபி அதிகமாக தான் இந்தியாவில் வருமானு டவுட்டு தான்.
ஃபார்ட்டி த்ரீ தான்
டுவெல் ஜிபி
டுவெல் ஜிபிலாம் ஃபார்ட்டி த்ரீக்கெலாம் வந்ததுன்னா கஷ்டம்தான்,
அடிதான்.
இல்லை ஐம்பதாயிரம்னா வச்சுக்கோங்களேன் டுவெல் ஜிபி ரேமு.
எல்லாரையும் அடிப்பாங்க. ஐம்பதாயிரம்னாலும் நல்ல ப்ரைஸ் தான். ஏன்னா twelve G B RAM, two fifty six G B storage, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு gaming phone, forty eight M P.
ம்
அது சாம்சங் சென்சாராக இருந்தாலும் ப்ராசஸர் நல்ல ப்ராசஸரு. அதனால் பார்ப்போம், நல்லா தான் இருக்கணும்.
இவங்க வேறு கூலிங் கேஸ் ஒன்று வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து பத்து டிகிரி உடனே பத்து செகண்டில் வந்து பத்து டிகிரி குறைக்குமா அந்த கூலிங் கேஸ் மாட்டினா.
ஓ
நம்பர் பத்துலேயே ஆரம்பிச்சு பத்துலேயே முடியுது. ம் ஓகே.
அதுவும் இல்லாமல் ஏதோ புது கூலிங் சிஸ்டம், ட்ரிபிள் கூலிங் சிஸ்டம்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஏதோ லிக்விட் கூல்டு plate, அது வந்து பிளேட்டு ப்ளஸ்ஸு லிக்விட் கூலிங்கு எல்லாமே.
ஆமா, liquid cool three point ஜீரோலாம் போட்டு வச்சிருந்தாங்க. ம் ம்.
அது வந்து ஃபோர்டீன் டிகிரிஸ் குறைக்கும்னு போட்டிருக்கான்.
இந்த அமோலெட் டிஸ்பிளே பத்தி ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக சொன்னாங்களா ஈவெண்ட்ல? இது
ஆமாம், ஏதோ பிக்சல் ஒர்க்ஸோட பார்ட்னர்ஷிப் போட்டு அவங்களோட இது போட்டிருக்காங்களாம். பிக்சல் ஒர்க்கோட விஷுவல் ப்ராசஸர் அது வந்து ஹெச்டிஆர் கண்டென்ட்டு, ஏதோ லைவ் ஹெச்டிஆர் கன்வர்ஷன்லாம் வேறு இருக்குமா. Real time H D R to H D R conversion, normal இதை வந்து ஹெச்டிஆரில் கன்வெர்ட் பண்ணி டிஸ்பிளே காட்டும் அப்படின்னு போட்டிருக்கான்.
பரவாயில்ல பரவாயில்ல,
தனியாக ஏதோ சிப்பெல்லாம் வச்சுருக்காங்க போல் இருக்கு.
பார்ப்போம். அப்போ இவ்வளோ இவ்வளோ அதாவது நம்ம இப்போ
ம்
ஓவர் பில்டப்பாக இருக்குது இது.
பேசுனதே, அதான் நம்ம பேசுனதே இப்படி இருக்கு.
நம்ம நம்ம ஃபோனை செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும் என்னெல்லாம் இருக்குன்னு.
எனக்கு இப்போ என்னன்னா ஆர்ஓஜி ஃபோன் நான் யூஸ் பண்ணும்போது பேட்டரி பேக்கப் ரொம்ப சூப்பராக இருந்தது. எக்ஸ்ட்ராடினரின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நல்ல பேட்டரி பேக்கப் இருந்தது. ரேசர் ஃபோனும் நிறைய பேர் அப்படி தான் சொன்னாங்க. அதான் ஜென்ரல் யூஸுக்கு. கேம் விளாண்டாலும் கூட ரொம்ப ட்ரெயின் ஆகலை ஆர்ஓஜியில், டீசெண்டாக இருந்தது.
ம்
அதான் டீசெண்டானா மற்ற ஃபோன்ஸில் எவ்வளோ ட்ரெயின் ஆகுதோ அதோட கம்மியாக தான் ட்ரெயின் ஆச்சு. அதனால இதுலேயும் அப்படி தான் இருக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன் ஷார்க்லேயும்.
ரைட்டு.
மற்றபடி கையில் பிடிக்கிறதுக்கு எப்படி இருக்குங்கிறது தான் எனக்கு ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது. ப்ளஸ் சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் இன்ச்சுன்றது ரொம்ப சின்ன டிஸ்பிளே கிடையாது இல்லையா? ஆனால் எல்லாருமே இப்போ சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் ஆகிட்டாங்க. இதில் ஒரே ஒரு இன்னொரு பியூட்டிஃபுல்லான விஷயம், ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னு சொல்லணும்னா பெசல் இருக்குது அட்லீஸ்ட் இன்னும்
ம்
ஆமாம், பெசல்லெஸ்லாம் பண்ண மாட்டாங்க கேமிங் ஃபோன்லாம்.
நாச்செல்லாம் போகாமல். கேமிங் ஃபோன் பெசல்லெஸ் போச்சு, கேமிங் போச்சு, அவ்வளோதான். கீழே இருக்கிற அந்த ரெண்டு கார்னர் பெசல்ஸ் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம்ல, இந்த ரெண்டு சைடும் இருந்ததுன்னா தான் நல்லாயிருக்கும் விளையாடுறதுக்கு. அதெல்லாம் இல்லாமல் எட்ஜ் டு எட்ஜ் டிஸ்பிளே வச்சிட்டாங்கன்னா கேமிங் ஃபோன் கிடையாது, அது சும்மா ஷோ ஆஃப் தான். பார்ப்போம்.
ரைட்டு
அடுத்தது போவோம்,
ரைட். அதை சொல்லுங்கள் ஸ்டீவர்ட்ஸ் என்னென்னு.
Pixel.
Pixel three A, three A X L.
ம் பிக்சல் லைட் அப்படின்னு எல்லாம் ரூமர் வந்துச்சுல்ல, அதுதான் இப்போ Pixel three A, Pixel three A X L அப்படின்னு லான்ச் பண்ண போகிறாங்களாம் கூடிய சீக்கிரம்.
ஆமாம் ஆமாம். எனக்கு இப்போ என்னென்னா ஸ்பெசிஃபிகேஷன் இல்லை, specification okay, six seventy seven ten okay, நான் பார்த்தேன் ஸ்பெசிஃபிகேஷன் டீசெண்டாக இருந்தது.
தேவையா?
ஆனால் என்ன ப்ரைஸில் வரும் எனக்கு இதுதான் இப்போ.
ஆ, பிக்சல்னாலே கொஞ்சம் ப்ரீமியம்.
ஏன்னா இப்போ சப்போஸ் ஹாஃப் the ப்ரைஸ்னு வைப்போம், ம் ஹாஃப் the ப்ரைஸ்னு வைப்போமே, சிக்ஸ் செவன்ட்டி ப்ராசஸரை போயிட்டு முப்பத்தேழாயிரத்துக்கு சொன்னால்
ஆ,
நைஸ்.
நைஸ் தான்
ஆனால் அதே கேமரா எல்லாமே அதே தான்.
எல்லாமே.
ப்ராசர் மாற்றுறாங்க, டிஸ்பிளே ரெண்டுத்துலேயுமே ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் போடுறாங்களாம்.
ஆமாம், ம் அதுவும் ஓலெட் வேறு, அதெல்லாம் பியூட்டிஃபுல்.
ஓலெட்டு.
மறுபடியும் சொல்லணும்னா
ஆனால் இதெல்லாம் பார்த்தா மு முப்பத்தாயிரம் நாற்பதாயிரம் கிடைக்குமா? அதோட அதிகமாக தான் இருக்குமோ?
அதோட அதிகமாக இருந்ததுன்னா சட்டரை க்ளோஸ் பண்ணிட்டு நீங்கள் கிளம்புங்க தம்பின்னு சொல்லணும் நம்ம.
அப்படியும் வாங்குவாங்களா? அதான்,
இங்கெல்லாம் வாங்க மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. இங்கே இதை வாங்குறதுக்கு
ஏன்னா யூஎஸ் ஒன்லி அந்த மாதிரி ஏதாவது போடுவாங்களா? ஏன்னா வெரைசானில் தான் ஃபஸ்ட்டு லான்ச் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ அந்த மாதிரி இல்லை, நம்ம ஊரில் இது
இந்த மாதிரி கான்ட்ராக்டில் வாங்கி யூஎஸில் இந்த மாதிரி சில கண்ட்ரீஸில் கான்ட்ராக்ட் பேஸிஸில் விற்கிறாங்களா?
ம் எனக்கு வெறும் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் தான் லான்ச் ஆகும்.
இங்கெல்லாம் அது லான்ச் ஆகக்கூடாது.
இங்கே இது லான்ச் ஆகிறதா இருந்தால் நானே என்ன தெரியுமா சொல்லுவேன், யாராக இருந்தாலும் வாங்குறதா இருந்தால் இன்கேஸ் வந்து இதை வாங்கலாமான்னு கேட்டால் கவலையே இல்லை, அப்படியே போங்க அமேசானுக்கோ இல்லாட்டி ஃப்ளிப்கார்ட்டுக்கோ போங்க.
வாட்டர் ரெசிஸ்டன்ட் இருக்குமான்னு தெரில. இதில் ஐபி சிக்ஸ்டி எயிட் ரேட்டிங்ஸ் இருக்குமா அப்படின்னு டவுட்டு.
அதெல்லாம் இல்ல நம்ம நோட் எயிட் இருக்குல்ல, கேலக்ஸி நோட் எயிட், அதுவே இப்போ தேர்ட்டி நைன் சம்திங் தான்.
ம்
இதை வாங்குறதுக்கு அதை வாங்கிட்டு போங்கன்னு சொல்லிடுவேன் நான்.
கரெக்டு தான். அது போக அடுத்த ரெட்மி, விவோ, ஓப்போ லான்ச்சஸில் இதையும் கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ஐயோ ஆமா, அது ரொம்ப ஒஸ்ட்டு.
இந்த கேமராவை பாருங்க, எங்களோட கேமராவை பாருங்க,
கே இல்ல கேமரா
கேமரா
பிக்சலோட
கேமரா பக்கத்துல வர மாட்டாங்க.
வரமாட்டாங்க பிக்சல், ஏன்னா அதே கேமரா தான் இருக்கும் மோஸ்ட்லி.
மேபி மத்த எல்லாத்தையும் பேசுவாங்க. அதாவது இல்ல இல்ல நாங்க சிக்ஸ் செவன்டி ஃபைவ் வச்சே பதினாலாயிரம் ரூபாய்க்கு தரோம் பாருங்க, அவங்க சிக்ஸ் செவன்டி வச்சு முப்பத்தி ஏழாயிரம் சொல்றாங்கன்னு
ம்
அது இருக்கும்.
சொல்லுவாங்க. அந்த மாதிரி பேசுவாங்க எப்பயுமே அவங்க.
பதினாலாயிரம் ரூபாய்க்கு எங்கள் கேமரா எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க அப்படின்றாங்க.
அடிச்சு விடு
நோட் செவனில் எப்படி ஐஃபோன் டென் எக்ஸ் மேக்ஸையும் சிக்ஸ்டியும் கம்பேர் பண்ணி பேசுனாங்களோ அந்த மாதிரி
சார். பட் அதெல்லாம் பேசுறதுக்கு அவங்களுக்கு எங்க இருந்து தில்லு வருது அப்படின்னு கேட்டா பிரைஸு, அந்த பிரைஸுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் வேற யாராலையும் முடியல, அதான் உண்மை.
ப்ரைஸ் பாயிண்ட் தான். ம் கரெக்டு தான்.
ஓகே,
அடுத்த நியூஸ் கேலக்ஸி.
ம்
நம்ம ஏப்ரல் டென்த்து ஏற்கனவே சொன்னோம் நிறைய கேலக்ஸி ஃபோன் வர போகுதுன்னு.
இவனுங்களுக்கு வேற வேலையே இல்லை. ம்
முன்னாடியே வந்துருச்சு. இப்போது A twenty A forty யாரோ ஒருத்தர் கேட்டுனே இருந்தார்.
ம்
A forty இப்போ A twenty A forty ரெண்டு ஃபோனும் வந்துருச்சு. என்ன ஏ டென்னை கம்பேர் பண்ணும்போது A twenty ஒன்றும் பெருசாக சேஞ்ச் இருக்க மாதிரி தெரில, அதே மாதிரி தான் இருக்குது.
ஆனா ஆமா.
என்ன பின்னாடி ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் இருக்குது, டியூவல் ரியர் கேமராஸ் இருக்குது சிங்கிள் கேமராக்கு பதிலாக.
ம் அப்புறம் சூப்பர் அமோலட் ஆனா பரவாயில்ல, எல்லா இடத்துலயும் இப்போ சூப்பர்.
ம் சூப்பர் அமோலெட் கொடுத்துட்டான்.
ம் அது
அது எல்சிடி தான் இல்லை ஏ
ம்
ம் இது ம்
டென்னு ஹெச்டி ப்ளஸ்ஸாக இருந்தாலும் சூப்பர் அமோலெடு. ஆனால் ப்ரைஸிங் தான் ரஷ்யாவில் வந்து பதினஞ்சாயிரம் அப்ராக்சிமேட்லி, இந்தியாவில் வரும்போது ஒரு பன்னெண்டாயிரம் இருந்தால் நல்லா தான் விற்கும்.
இல்ல இந்தியால இது வருமா?
ஏன்னா
என் கேள்வி அதுதான் எனக்கு இப்போ.
கண்டிப்பாக ஏ ஏ சீரிஸ் கொண்டு வருவாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
இல்ல ஒரே கா சண்டையா இருக்காது அவங்களுக்குள்ளேயே.
எம்முக்கும் ஏக்குமா அதான் இது சூப்பர் அமோலெட் கொடுக்குறாங்களா
ஆ இதுதான் எம்ம தூக்கி சாப்பிடுற மாதிரி இருக்கும்ல அப்ப. அதாவது எம் டென் கம்பேர் பண்ணா எம் டென் இது தூக்கி சாப்பிட்றோம்.
இல்லையே அவன் வந்து ஆ ஆமாம் கரெக்டு.
எனக்கு தெரிஞ்சு இதே எம் ஃபார்ட்டியாக ரிலீஸ் பண்ணுவான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
அதான் ஏ டென் ஏற்கனவே லான்ச் பண்ணிட்டாங்கல்ல.
இது எம் ஃபார்ட்டியாவா?
ஆமாம்.
இல்ல இது ஹெச்டி டிஸ்பிளே தான். மேபி வாட்சன் சொன்ன மாதிரி அடுத்து இந்த A forty சொன்னார்ல, அதை வேணா எம் ஃபார்ட்டின்னு போடலாம்.
ம் அவ்வளோதான்.
ஆ இது ஒன்றும் பெரிய சேஞ்சே இல்லை. செவன் எயிட் எயிட் ஃபோர் அதே ப்ராசஸர் தான், ஆக்டாகோர் ப்ராசஸரு. ஏ டென்னில் இருக்கிற அதே ப்ராசஸரு.
ம்
கேமரா வந்து டியூவல் கேமரா போட்டாங்க, thirteen M P five M P.
battery backup நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் இல்ல ஸ்ரீ?
Ah battery four thousand m A h A டுவெண்ட்டியில். இதில் என்ன காமெடினா ஏ ஃபார்ட்டியில் வந்து கம்மி பேட்டரியா, three thousand ஹண்ட்ரட் தான்.
நம்ம three thousand hundred பார்த்தேன்.
இதை ஏன் வாங்குவான்னு தான் தெரில.
இல்ல ஆனா இதுல ஹைலைட் என்னன்னா five point nine inch full H D plus டிஸ்பிளேல
ah full H D plus டிஸ்பிளேக்கு கம்மி பேட்டரியா? எனக்கு என்னமோ அந்த சைட்டில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன்.
இருக்கலாம்.
சாம்சங் அஃபீஷியலாக போடல, ஆன்லைனில் லிஸ்டிங் ஆயிருக்கு.
ஓகே,
ஒருவேளை அஃபீஷியலாக லிஸ்ட் பண்ணும்போது நான் நாலாயிரம் எம்ஏஹெச்னு சொன்னாங்கன்னா,
மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உண்மைதான்,
ஆனால் இதெல்லாம் குளோபலாக வருமா அப்படின்னு தான் தெரில.
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படி இருக்கு.
எத்தனை கண்ட்ரி, யூரோப்புக்கு மட்டுமா?
இதில் வந்து செவன் எயிட் எயிட் ஃபைவ் ரெண்டாயிரத்தி பதினேழு உள்ள ப்ராசஸ், பதினேழு பதினெட்டோ பதினேழு
இருக்கலாம் ஸ்ரீ.
ஓஹோ,
தான் நினைக்கிறேன். இப்போயோ பழ பழைய இதில் ஞாபகம் செவன் எயிட் எயிட் ஃபைவ். எதுக்கு இந்த மாதிரி பழைய ப்ராசர்லாம் போடுறாங்க? வேறு ப்ராசரே இல்லையா?
ஷாமிக்கு போட்டியா போறேன்னு சொல்லி இதுலயும் போட்டி ஆரம்பிச்சிட்டான். ரெண்டு வருஷம் ஓல்டு ப்ராசஸர்.
இல்ல அவங்க பழைய ப்ராசர் தான் போடுறாங்களான்னு நிறைய பேருக்கு தெரியவே தெரியாதுல்ல. போனை பார்ப்பாங்க, டிஸ்பிளே பார்ப்பாங்க, கேமரா பார்ப்பாங்க, பார்த்துட்டு ஆ ஃபிங்கர் பிரிண்ட்டும் இருக்கா, சரிப்பா பிராண்டு சாம்சங்ப்பா, சரிப்பா வாங்கிக்கிறேன்ட்டு போயிடுவாங்க.
அவ்வளோதான்.
உள்ள இருக்க ப்ராசர் என்ன, அது எப்போ உள்ளது, அது அதோடைய கெப்பாசிட்டி, எபிலிட்டி எத்தனை பேருக்கு தெரியும் டக்குன்னு பார்த்ததும்?
இதுக்கு two forty nine euros approximately ப பண பதி பத்தொம்போதாயிரத்து ஐநூறுரூவா.
பா.
ஏ ஃபிஃப்டி ஏ ஃபிஃப்டி இதுலேருந்து வேற லெவல்.
இதுக்கு ஏ ஃபிஃப்டியே வாங்கிடலாம். ஆனால் ஏ ஃபிஃப்டி யூரோப்பில் காஸ்ட்லி, இருபத்தி மூணாயிரமோ சம்திங்.
ஓ
ஆனால் அதனால தான் ஏ ஃபிஃப்டியை வாங்காமல் இதுக்கு வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்தியாவுக்கு வரும்போது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
ம்
ஓகே, ஆமாம்.
வருமா அப்படின்னு தான் தெரில.
இல்லை இப்போ இந்தியாவில் வந்து எப்படி தெரியுமா இருக்கு, சாம்சங் அவங்களுக்குள்ளேயே காம்பீட், அவங்களுக்குள்ளேயே சண்டை போடுற மாதிரி.
இல்லை எல்லாத்துலேயும் எட்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஃபோனு,
ம் எட்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஃபோனு, ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு ஒன்று, பதினோராயிரம் ரூபாய்க்கு ஒன்று, பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ஒன்று, பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒன்று, பதினேழாயிரத்தி சில்லறைக்கு ஒன்று, பத்தொன்பதாயிரத்துக்கு ஒன்று, இருபத்தி நாலாயிரத்துக்கு ஒன்று, இருபத்தொன்பதாயிரத்துக்கு ஒன்றுன்னு போகும் போல.
இருபதாயிரம் ஆ
அப்படியே
போய்கிட்டே இருக்குல்ல.
ரொம்ப அதாவது நெருக்க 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 இருக்கு. இப்போ இதுல என்ன பிரச்சனை தெரியுமா, இந்த ப பன்னெண்டாயிரத்துக்கு ஒன்றுன்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த பன்னெண்டாயிரத்துலயே ஹை எண்ட் பார்த்தீங்கன்னா அடுத்த மாடலோட பேஸ் எண்ட்ல வந்துடும்.
ம் கரெக்டு தான்.
இப்போ இதுலதான் பிரச்சனையே வரும். நான் அதுல உள்ள பேஸை சொல்லிட்டா இல்லாட்டி இதுல உள்ள ஹையை சொல்லிட்டான்னு சொல்லி ஒரே கன்ஃபியூஷனா இருக்கும், எதரா ரெக்கமெண்ட் பண்றது அப்படின்னு.
கரெக்ட்.
சாம்சங் முடிஞ்சுது.
ம்
நம்ம கடைசி நியூஸுக்கு வருவோம்.
போக்கோ.
போக்கோ போக்கோ ப்ரைஸ் கட் அடுத்த வாரத்துலேருந்து.
ஆனா இந்த தடவையாவது இது பிரைஸ் கட்டு தானா, இல்லாட்டி எக்ஸ்சேஞ்ச் பண்ணுங்க, இல்லாட்டி கார்டை போடுங்க கை.
இல்லை இல்லை இது உண்மையான ப்ரைஸ் கட் தான். ஈவெண்ட்லாம் வேறு வச்சுருக்காங்க இன்றைக்கி இதை அனௌன்ஸ் பண்ணுறதுக்காகவே.
ம்
போக்கோ வந்து பயங்கரமான ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு அவங்களுக்கு.
ம்
ஆறு மாதத்துலேயே பயங்கரமாக விற்றுருக்கான்.
உண்மைதான் உண்மைதான்.
ம்
அதனால் அவங்க ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வெர்ஷனுக்கு வந்து லிமிடெட் பீரியட் ப்ரைஸ் கட் ரெண்டாயிரரூபா ப்ரைஸ் கட் பண்ணியிருக்காங்க.
எவ்வளவு?
இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி.
ம்
இப்போதைக்கு சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி வந்து இருபதாயிரரூபாய்க்கு விற்கிறாங்க. இப்போ இருபத்தோராயிரம் ஆயிரரூபா போட்டால் ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி அடுத்த வாரம்.
எக்ஸ்ட்ரா ஆயிரம் ரூபா போட்டா ஓகே.
ஆ ஃபைவ் டேஸ்க்கு தான், ஃபைவ் டேஸோ ஃபோர் டேஸோ.
அந்த எயிட் ஜிபி
டேட் என்ன ஸ்டேட்ஸ்?
மார்ச் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து எதுக்குமே மாத்திரை, இதுக்கு மட்டும் தான் ப்ரைஸ் கட் பண்ணியிருக்காங்க.
வேரியண்ட்டுக்கு ஆர்மர்ட் எடிஷனுக்கு தான் மாற்றிருக்காங்களா? சும்மா ஓகே. அப்போ அது ரொம்ப மீந்திருக்கு போல. அதான் இந்த ஒன் டுவெண்ட்டி எயிட் GB segment
ம் one twenty eight G B.
ஒரு வேளை போக்கோ எஃப் டூ வருதோ கூடிய சீக்கிரம்.
வாய்ப்பு இருக்கு, உண்மைதான்
ஏன்னா ஆறு மாதம் ஆயிடுச்சு. இவங்களும் ஆறு மாதம் சைக்கிள் ஃபாலோ பண்ணுறாங்களோ என்னமோ.
இருக்கும். இல்லாட்டி ஒன் ப்ளஸ் கிட்ட சும்மா போய் சொரிய முடியாது. அப்பப்போ சிக்ஸ்டி வந்தால் போக்கோ வந்தது, அதே மாதிரி அடுத்து செவன் வரும்போது போக்கோ எஃப் டூ வரணும், அந்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக அப்படிதான் பண்ணுவாங்க. அப்போதான் அவங்களுக்கும் பொழப்பு ஓடும்.
ம்
இந்த
யாரையாவது காமிச்சு தான் விற்க முடியும், அதான் உண்மை. மாற்றி மாற்றி எல்லாரும் ஒவ்வொருத்தரை காமிச்சு தான் விற்கிறாங்களே தவிர என்கிட்ட இது இருக்கு, இதில் நான் கெத்துடான்னு யாரும் சொல்லல. அவன்கிட்ட இல்லை இவன்கிட்ட இல்லை, டேய் இப்போ இல்லைன்றதெல்லாம் பஞ்சாயத்து இல்லை, நான் யூஸ் பண்ண முடியுமா முடியாது அப்படி இருக்கு.
கரெக்டா. முன்னாடி ஸ்டீவ் ஜாப்ஸ் பண்ணியிருந்தார் இது, அவ்வளோதான். அவரோட போனது தான்.
இது வந்து மார்ச் இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும் ஃப்ளிப்கார்ட், மீ டாட் காம் இங்கெல்லாம் வந்து டிஸ்கவுண்டட் ரேட்டில் கிடைக்கும்.
ம்
ஓகே,
ஓகே, ஸோ இதுதானா இன்னையோட நியூஸு?
அவ்வளோதான்.
சரி, முடியும் போது ஓரளவுக்கு ஒர்த்தான ஒரு விஷயம் Poco.
ஆமாம், ஒரு நல்ல விஷயத்தோட முடிக்கலாம். நல்ல விஷயத்தோட நீங்கள் முடிச்சிட்டோம். நாளைக்கு வேறு சில நியூஸோட நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். Till then, this Vigneshwar.
Srivatsan.
Sivabharani, have a nice day, bye.